சூப்பரான 9 ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 9 ஸ்டாக்குமே லாங் டேர்முக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். லாங் டேர்மில் பார்க்கும்போது மேக்ஸிமம் லாபம் தான் கொடுத்துருக்கோம். லாஸ் அப்படிங்கிற வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸ்டாக் மார்க்கெட்னு என்னன்னே தெரியாது. ஆனால் நானும் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணி பெரிய வெல்த்தை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினச்சா கூட இந்த 9 ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும். நிறைய பேர் 20 வருஷம் 30 வருஷத்துக்கு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சூப்பரான ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இந்த ஸ்டாக்கு எல்லாமே நல்ல ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும். நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். 9 ஸ்டாக்குன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ETF தான் அப்படி சொன்னேன். ETF அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டு. அதாவது ஸ்டாக்கு மாறியே தான் ட்ரேட் ஆகும். நம்ம எப்போ வேணாலும் வாங்கலாம், எப்போ வேணாலும் விற்கலாம். ஆனால் மேக்ஸிமம் ETF வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டை தான் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம இந்தியாவில் nifty 50 இருக்குது, பேங்க் நிஃப்டிலாம் இருக்குது. அந்த இண்டெக்ஸை தான் இந்த ETFலாம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் பண்ணோம். ஒவ்வொரு இண்டெக்ஸுக்கும் நிறைய ETF வந்து இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனி நம்ம முதலீடு பண்ணி அந்த கம்பெனி ரொம்ப நாள் இருக்குமா இல்லை அந்த பிஸ்னஸ் ரொம்ப நாள் இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ETFல வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து பண்ணலாம். ETFை பொறுத்த வரைக்கும் அந்த ETFக்குள்ளே நிறைய கம்பெனிஸ் இருக்கும். ஏதாவது ஒரு கம்பெனி க்ளோஸ் ஆனால் கூட அந்த கம்பெனியை அந்த ETFலேருந்து எடுத்துகிட்டு புது கம்பெனியை பார்த்தீங்கன்னா அந்த ETFல வந்து கொண்டு வந்துருவாங்க. அதனால் அந்த ETF close ஆகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். இதுவே மியூச்சுவல் ஃபண்டு போனோம் அப்படின்னா இப்போ ஒரு கம்பெனி மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. லாஸ்ட் 2-3 வருஷத்தில் இவ்வளோ லாபம் கொடுத்துருக்கோம், அவ்வளோ லாபம் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு அடுத்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த 3 வருஷம் கொடுத்த லாபம் வருமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுட்டாக தான் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டை விட இண்டெக்ஸ் ஃபண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் அதிகமான லாபம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். அதே மாதிரி இந்த ETF பொறுத்த வரைக்கும் இண்டெக்ஸ் வந்து ட்ராக் பண்ணுறனால இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதுவே மியூச்சுவல் ஃபண்டு நம்ம போய் வாங்கும் போது அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ப்ளஸ்ஸு இந்த ETF வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸை வந்து ட்ராக் பண்ணிகிட்டு இருக்கனால ஒவ்வொரு ETFோட ட்ராக்கிங் எரரை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதாவது nifty 50 index இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1% அதிகமாகுது அப்படின்னா அந்த nifty 50 இண்டெக்ஸுக்கு நிறைய ETF இருக்கும். அந்த ETFலாம் அந்த இண்டெக்ஸை ட்ராக் பண்ணுற எரர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ETF தான் நம்ம வந்து சூஸ் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அடுத்த ஸ்லைடில் உங்களுக்கு ETF பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு புரிதல் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிரும். அதே மாதிரி இப்போ ETFக்குள்ளே நிறைய கம்பெனி இருக்கிறதா நீங்கள் வந்து சொல்கிறீங்க. அதில் ஒரு கம்பெனி டிவிடெண்ட்டோ போனஸோ இல்லை ஸ்பிளிட்டோ கொடுத்தாங்கன்னா அந்த டிவிடெண்ட் போனஸ் ஸ்பிளிட்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா அதே ETFக்குள்ளே வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டு ஆகிடும். அதனால் அந்த ETFல இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இந்த இடிஎஃபோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இது எங்கேயுமே போகாது. நமக்கு தான் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ரீஇன்வெஸ்ட் வந்து ஆகிறனால நம்மக்கிட்டே தான் வந்து இருக்கும். ஒரு ஸ்டாக்குக்கும் இந்த இடிஎஃப்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், இப்போ ஒரு கம்பெனியில் நம்ம அதாவது ஒரு இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் நம்ம முதலீடு பண்ணும்போது அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருஷத்துலேயே ஒரு மடங்கு ஆகலாம், 2 மடங்கு ஆகலாம். இல்லை அப்படின்னா அந்த கம்பெனி சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணனா ஒரு வருஷத்துலேயே 50% கூட கீழே இறங்கலாம். ஆனால் இந்த இடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது, டிக்ரீஸ் ஆகாது. டீசெண்டாக ஒரு 15% இயர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்மில் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். என்ன நம்ம வாங்கின கம்பெனி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே போயிடும். அதாவது ஒரு 80% 90% கூட கீழே போயிடும். ஆனால் அந்த இடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கம்பெனி க்ளோஸ் ஆனால் கூட அந்த கம்பெனியை வெளியே தூக்கி போட்டு புது கம்பெனி உள்ளார கொண்டு வந்துருவாங்க. அதனால் அந்த இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவலாக ஒரு 12லேருந்து 15% இன்க்ரீஸ் வந்து ஆகிட்டு இருக்கும். அதாவது இப்போ இந்த இடிஎஃப்லாம் நம்ம யோசிக்கும் போது வருஷத்துக்கு மினிமம் 10%க்கு மேலே லாபம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன காம்பவுண்டிங்கில் பெரிய வெல்த்து கிரியேட் பண்ணது கொஞ்சம் வருஷம் ஆகிறனால நமக்கு இதோட ஃபுல் பெனிஃபிட் நம்மளுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஆனால் லாங் டேர்ம் ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் அதிகப்படியான வெல்த் வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து கிரியேட் பண்ணும். அடுத்தது nifty 50க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனியோட இடிஎஃப் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த கம்பெனி இடிஎஃப்லாம் பாருங்கள். எஸ்பிஐயோடது எஸ்பிஐ nifty 50 ETF இருக்குது, யூடிஐ nifty 50 ETF இருக்குது, நிப்பான் nifty 50 ETF வந்து இருக்குது, ஐசிஐசிஐயோடது இருக்குது, Mirae Asset Nifty ETF, HDFC Nifty 50 ETF, Aditya Birla Nifty 50 ETF. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்கும் சரி, எல்லா மியூச்சுவல் ஃபண்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான இடிஎஃப் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ nifty 50ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 இடிஎஃப்க்கு மேலே இருக்குது. நமக்கு எந்த கம்பெனியோட இடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்குது, அதே மாதிரி ட்ராக்கிங் எரர் கம்மியாக இருக்கோ பார்த்துட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். அதே மாதிரி ரொம்ப பாப்புலராக இருக்க கம்பெனியோட இடிஎஃப் வாங்குறது பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக வந்து இருக்கும். nifty 50லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 கம்பெனியோட இடிஎஃப் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா nifty 50 இண்டெக்ஸை தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து பண்ணோம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ கீழே வந்து பாருங்கள், எஸ்பிஐயோட nifty 50 இடிஎஃபோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.04% இருக்குது. யூடிஐயோடது 0.05%. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸை ட்ராக் பண்ணுற மேக்ஸிமம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுவே மியூச்சுவல் ஃபண்டில் 2% 3% எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இதுவே மியூச்சுவல் ஃபண்டில் 2% 3% இந்த மாதிரி போட்டால் கூட இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட் வச்சிருக்கும் போது தான் 3% எல்லாம் கம்மியான பர்சன்டேஜ் தானே அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஆனால் இப்போ வந்து 1 கோடி ரூபாய் நம்ம போர்ட்ஃபோலியோ இருக்குது அப்படின்னா அதில் 3% அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபீஸாகவே வந்து கொடுப்போம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா பேங்க்கில் நம்ம போயிட்டு இந்த போய் இண்டெக்ஸை வாங்கலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதை விட டிஸ்கவுண்ட் ப்ரோக்கரேஜ்லாம் நிறைய இருக்காங்க. அதாவது அப்ஸ்டாக்ஸு, குரோம், ஏஞ்சல் ஒன் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட்டு புரோக்கர்ஸ்ட்டை நம்ம டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம டேரெக்டாகவே ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பை அண்ட் செல் வந்து பண்ணிக்கலாம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பேங்க்கில் எங்கெல்லாம் போனோம்னா அவங்களோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ப்ளஸ் அவங்களோட ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் புரோக்கர்கிட்ட நம்ம டேரெக்டாகவே இந்த மாதிரி இண்டெக்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம கம்மியான காஸ்ட்லேயே ETF வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். இப்போ ஓரளவுக்கு ETF பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா nifty 50, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் 50 கம்பெனிஸ் இந்த இண்டெக்ஸுக்குள்ளே தான் இருக்குது. இந்த nifty 50ல் இருக்கக்கூடிய கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லார்ஜ் கேப் பங்குகளாக வந்து இருக்கும். அதே மாதிரி இருக்கக்கூடிய நிறைய மியூச்சுவல் ஃபண்டு, பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸு, ஸ்டாக் மார்க்கெட்னா என்னென்னு தெரியல அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த nifty 50 இண்டெக்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. இந்த nifty 50 index வந்து எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படின்னா இந்தியாவே திவால் ஆகுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் இந்த nifty 50 index வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டை இந்தியாவில் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தான் nifty 50 index வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸ்டாக் மார்க்கெட் நம்ம இந்தியாவில் இருக்க வரைக்கும் இந்த nifty 50 index வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் 294 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 2002லேருந்து இப்போதைக்கு 2025 வந்து பார்த்தீங்கன்னா 26 மடங்குக்கு மேலே லாபம் கொடுத்துருக்கு. இந்த இண்டெக்ஸும் கீழே போகாதுன்னு கேட்டால் கண்டிப்பாக கீழே போகும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ 2008 நம்ம மார்க்கெட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஷ் ஆனிச்சு. அப்போ 2008லேருந்து 2009 வரைக்குமே நம்மளோட எல்லா இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் போய்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி கீழே போனாலுமே ஒரு லாங் டேர்ம் ஒரு 5 வருஷம்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா லாபம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கன்ஃபார்ம் வந்து கிடச்சிருக்கும். பெரிய கம்பெனி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா HDFC bank வந்து வச்சுக்கலாம். இப்போ HDFC bank நாளைக்கே க்ளோஸ் ஆனாலுமே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா nifty 50லேருந்து அந்த HDFC பேங்க்கை வெளியே எடுத்துகிட்டு வேற ஒரு கம்பெனி வந்து உள்ளார கொண்டு வந்துருவாங்க. இந்த இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம், அதாவது 10 வருஷம் 20 வருஷம்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். அதே மாதிரி என்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் அமௌண்ட் இருக்குது, மாதம் மாதம் 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் முதலீடு பண்ண முடியும், இல்லைனா 500 ரூபாய் தான் முதலீடு பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இண்டெக்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். இல்லை பல்காக இருந்தால் கூட இப்போதைக்கு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா கூட மினிமம் வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 12லேருந்து 15% வரைக்கும் நம்மளோட இண்டெக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் ட்ரேட் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா nifty 50ல் இருக்கக்கூடிய கம்பெனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தது பேங்க் வீஸு, அதாவது பேங்க் ETF தான். கிட்டத்தட்ட 2007லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 24 மடங்குக்கு மேலே இந்த பேங்க் ETF வந்து ரிட்டர்ன் வந்து கொடுத்துருக்கு. கரண்ட் ப்ரைஸ் 612 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு மேக்ஸிமம் நிப்பான் இந்தியாவோட பீஸ் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து ஷோ பண்ணிட்டு இருக்கேன். முன்ன சொன்ன மாதிரி பேங்க் ETFலேயே ஏகப்பட்ட கம்பெனி ETF இருக்குது. உங்களுக்கு இது ஓகேவா, அதில் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து பண்ணிக்கலாம். இந்த பேங்க் ETFல டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா HDFC bank, ICICI bank, SBI, Axis bank, Kotak Mahindra bank, Federal bank, IndusInd bank, Bandhan bank, IDFC first bank, Punjab national bank இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பேங்க்கை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரி மேக்ஸிமம் எல்லா ட்ரேடும் பண்ணுறவங்களும் இந்த பேங்க் நிஃப்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் வந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த பேங்க் செக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற வரைக்கும், அதாவது மனிதர்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக bank sector and finance sector வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஏதோ ஒரு பொருளை வாங்கணும் இல்லை விற்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரன்சி வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். மேபி இப்போ இருக்க நோட்டு காயின்லாம் ஃபியூச்சர் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வைஸ்டு கரன்சிலாம் வந்துடும். அப்பையும் இந்த பேங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் வைஸ் கரன்சி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த பேங்க் ETF வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கும். அடுத்தது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கோல்டு பீஸ் தான். கோல்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியுங்க. அதாவது தங்கத்தை பற்றி தெரியாதவங்க இருக்கவே மாட்டாங்க. தங்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் வந்து சொல்லுவாங்க. தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் கரன்சி வந்து பார்க்கப்படுது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ரூபாயை எடுத்துகிட்டு போயிட்டு அமெரிக்காவில் போயிட்டு இருந்தாங்க, இது வந்து எங்கள் இந்தியாவோட காசு வாங்கிக்கிங்கன்னா அங்கே யாருமே வாங்க மாட்டாங்க. ஆனால் தங்கத்தை இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இது எங்கள் இந்தியாவோட தங்கம் வாங்கிக்கிங்கன்னா கண்டிப்பாக யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வந்து வாங்கிக்குவாங்க. அங்கே மட்டும் இல்லைங்க, எங்கே தங்கம் எடுத்துகிட்டு போனாலுமே வாங்கிக்குவாங்க. அதனால தான் தங்கம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சொத்தாக எல்லாராலையும் வந்து பார்க்கப்படுது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. அதை செயற்கையாக வந்து பண்ண முடியாது. அதனாலையும் இதோட டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க தங்கத்தை. அதனாலையும் இந்த தங்கத்தோட ரேட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்து இருக்குது. தங்கத்தை நம்ம கடையில் போய் டேரெக்டாக வாங்கலாம், காயினாகவும் சேர்த்து வைக்கலாம், டிஜிட்டலாகவும் நம்ம வந்து சேர்த்து வைக்கலாம். இதே மாதிரி தங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து பண்ணலாம். கோல்டு பீஸு நிப்பான் இந்தியாவோடது 109 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவே டாடா கம்பெனியோட டாடா கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 12 ரூபாய் 83 பைசாவுக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட ரேட்டு தான் வந்து ட்ராக் பண்ணோம். அதனால எல்லாரும் நினைப்பாங்களா, இப்போ 12 ரூபாய்க்கு வாங்கிட்டா இந்த நிப்பான் இந்தியாவோடது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 109 ரூபாயில் இருக்குது, அப்போ 12 ரூபாயில் வந்து 109 ரூபா போயிருமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் கிடையாதுங்க. இது ரெண்டுமே தங்கத்தோட ரேட்டு தான் வந்து ட்ராக் பண்ணும். அதனால் இது ரெண்டில் ஏதாவது ஒரு ETFை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டு பண்ணாவே போதும், அதை வாங்கி வச்சுக்கிட்டாவே போதும். ரெண்டையும் வாங்கணும் வந்து அவசியம் கிடையாது. ரெண்டுமே தங்கத்தோட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும். தங்கமும் லாங் டேர்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அசட்டாக தான் வந்து இருக்கும். அடுத்தது சில்வர் ETF. சில்வரை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ லாஸ்ட் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% மேலே சில்வர் வந்து லாபம் கொடுத்துருக்கு. அதாவது ஒரு மடங்கு மேலே லாபம் கொடுத்துருக்கு. தங்கம் சில்வர் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் கரன்சியாக வந்து பார்க்கப்படுது. சில்வர் ETFோட ப்ரைஸு கிட்டத்தட்ட 184 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஜனவரி மாதம்லாம் வெறும் 100 ரூபாய்க்கு கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ 184 ரூபாய்க்கு வந்துருச்சு. அது இந்த சில்வரோட ப்ரைஸ் அப்ரிசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தான் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. இப்போதைக்கு அதை லைஃப் டைம் ஹையில் வந்து இந்த சில்வர் ETF வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கோல்டுக்கு எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான் சில்வரும். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்முக்கு சூப்பரான ஒரு அசட்டாகவே வந்து இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு 200 300 ரூபாயில் தான் இருக்குது. 100 ரூபாய்க்கு தான் அந்த கோல்டு பீஸ்லாம் இருக்குது. அது 12 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டாடா கோல்டுலாம் இருக்குது. நமக்கு நிறைய அமௌண்ட்டு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் 12 ரூபாய் இருந்தால் போதும். ப்ரோக்கரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 பைசாவே நம்ம தான் போகும். நம்ம அப்படியே கொஞ்சமாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். ஒரு டீ சாப்பிட்ற செலவு, அதாவது நம்ம இப்போ டீ சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா டாடா கோல்டு கூட வாங்கினாலும் வாங்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் அதான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய வெல்த் கிரியேஷனாக இருக்கும். அடுத்தது மிட் 150 பீஸு, அதாவது மிட் கேப் 150 ஸ்டாக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப்பில் இருக்கக்கூடிய 150 கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ETFல இருக்குது. மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் அதிகமான வளர்ச்சியில் இருக்கக்கூடிய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சின்ன கம்பெனியாக இருப்பாங்க, அப்போ தான் அவங்க வந்து பெருசாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் லார்ஜ் கேப்பை விட மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்போட கம்பெனியோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி லாஸும் ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடியது மிட் கேப் கம்பெனிஸ் தான். ஏன்னா நல்லா வளருவாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி வந்து காணாம போயிடும், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால இந்த மிட் கேப் 150 ETF வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இப்போ நம்ம போயிட்டு ஒரு கம்பெனியில் போய் முதலீடு பண்ணி அந்த கம்பெனி அடுத்த 5 வருஷம் இருக்குமோ இல்லை இருக்காதோ அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ETF நம்ம வாங்கிட்டோம்னா இப்போ இந்த 150 கம்பெனியில் ஏதோ 10 கம்பெனி க்ளோஸ் ஆனால் கூட அந்த கம்பெனியை இந்த ETF தூக்கிட்டு புது கம்பெனி வந்து கொண்டு வந்துருவாங்க. அதனால் இந்த ETF வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். nifty 50 இண்டெக்ஸை விட இந்த மிட் கேப் 150 வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வளர்ச்சியில் தான் வந்து இருக்கும். கரண்ட் ப்ரைஸ் 227 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா Precision Systems, AU Small Finance Bank, Max Health Care, Cummins India, Zydus Life Science, Cholamandalam Investment and Finance, Indian Hotels Company, Polycab India, Astra Limited, Crompton Greaves Consumer. இந்த கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10 ஹோல்டிங்கில் இருக்குது. மீதி வந்து 140 கம்பெனி இது கீழே இருக்குது. என்னதான் ரிஸ்க்கு அதிகமாக இருந்தாலுமே லாபம் அப்படிங்கிறது இந்த ETF வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து தரும் மற்ற ETF வந்து கம்பேர் பண்ணும்போது. அடுத்தது ஆட்டோ ETF, அதாவது ஆட்டோ கம்பெனிஸ் தான். ஆட்டோ கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா குதிரை யூஸ் பண்ணாங்க, மாட்டு வண்டி யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு, காரு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து போயிட்டுருக்கு. இப்போ அடுத்த லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவிக்கு வந்து போயிட்டோம். ஈவியிலேருந்து இன்னும் ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது நம்ம மாறினா கூட இந்த கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட வெஹிக்கிள் வந்து மாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் ஏதாவது ஒரு வெஹிக்கிளை நம்ம கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருப்போம். அதனால் இந்த ஆட்டோ கம்பெனிஸ் எல்லாமும் கடைசி வரைக்கும் பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டு தான் வந்து இருக்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிஷின் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்து இருப்போம். இந்த ஆட்டோ ETF 285 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 2022லேருந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 172% இந்த ETF வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா அண்ட் மகேந்திரா லிமிடெட் இருக்குது, Maruti Suzuki India, Bajaj Auto, Eicher Motors, Tata Motor passenger vehicle, TVS Motor Company, Hero Motor Corp இருக்காங்க, சம்வர்த்தனா மதர்சன் இன்டர்நேஷனல் இருக்காங்க, அசோக் லேலாண்டு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு கம்பெனிஸ்லாம் இருக்காங்க. இதில் டோட்டலாக 15 கம்பெனி என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்மா பீஸு. பார்மாவை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இருந்து தான் இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு டிசீஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால இந்த கம்பெனியோட சேல்ஸ் எல்லாமே அதிகமாகிட்டு தாங்க இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸு, மெடிக்கல்ஸ் எல்லாம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேஷண்ட்டு தான். அப்படி பார்க்கும்போது இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஃபார்மா ETF பொறுத்த வரைக்கும் 23 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 2021ல இருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 61% வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதில் டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா Sun Pharma, doctor Reddy laboratories, Divi's lab, Cipla, Lupin, Aurobindo Pharma, Zydus life science, Torrent Pharma, Alkem laboratory, Biocon, Glenmark, Gland Pharma வந்து இருக்காங்க. அடுத்தது ஐடி ETF, அதாவது IT companies தான். ஐடி கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வைஸ் நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி வைஸ் இன்னும் முன்னேறிக்கிட்டு தான் இருக்கும். எந்த அளவுக்கு அந்த ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து க்ரோ ஆகிட்டு இருக்கு. டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் கம்பெனிஸ் வந்து அப்படியே தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த IT sector அப்படிங்கிறது நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் தான் எப்பயுமே வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த நிஃப்டி ஐடி பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 42 ரூபாய்க்கு இப்போ வந்து ட்ரேட் ஆகிட்டு வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி 50 ரூபாய்க்கு போனுச்சு, அது போய் கீழே போனாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து ஆகிட்டு இருக்காங்க. டாப் 10ல் வந்து பார்த்தீங்கன்னா Infosys, TCS, HCL technologies, Tech Mahindra, Wipro limited, Persistent Systems, Coforge limited, L&T Mindtree, Mphasis limited, Oracle financial service software இவங்க எல்லாமே இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து 10 கம்பெனி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இண்டிவிஜுவல் ஸ்டாக்காக வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா 2000 3000க்குலாம் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 42 ரூபாய்க்கு தான் இந்த ETF வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது டிஃபென்ஸ் ETF, அதாவது Motilal Oswal Nifty India defence ETF current price 83 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டிஃபென்ஸ் செக்டரை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதாவது ஒரு நாடு வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான நாடு, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு அவங்க கம்பேர் பண்ணும்போது எக்கனாமிக் வைஸ் அவங்க எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கம்பேர் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள்ட்ட மிலிட்ரியும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணுவாங்க. எங்ககிட்ட மிலிட்ரி பேஸ் இவ்வளோ இருக்குது, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ டெக்னாலஜி நாங்கள் வந்து மாறி இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் மிலிட்ரியும் ஒரு ஆப்ஷனாக வந்து எடுத்து வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி எல்லா நாடுமே அவங்களோட டிஃபென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பட்ஜெட் வந்து ஒதுக்குவாங்க. நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பட்ஜெட் வந்து ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நம்ம நாடு வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் நாடு உங்கள் நாடு அப்படின்னு பேசிகிட்டு இருக்க வரைக்கும் டிஃபென்ஸ் செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டு தான் வந்து இருக்க போகுது. இல்லை மூவியில் பார்க்குற மாதிரி நம்ம பூமியில் இருக்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டா கூட ஏலியன்னு யாராச்சும் ஒருத்தர் புதுசாக வந்து நம்ம கூட சண்டைக்கு வருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் செக்டர் வந்து இருக்கும். இந்த எம்ஓ டிஃபென்ஸில் கிட்டத்தட்ட 18 கம்பெனிக்கு மேலே இருக்குது. டாப் 5 வந்து பார்த்தீங்கன்னா Bharat electronics, Hindustan aeronautics, Bharat forge, Chola industries, Cochin shipyard, Mazagon dock ship builders இவங்க எல்லாமே வந்து இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ETF வந்து இருக்கும். நம்ம பார்த்த இந்த 9உமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் லாங் டேர்முக்கு. இந்த 9ல நம்ம முதலீடு பண்ணக்கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு எது ஓகே அப்படின்னு தோணுதோ நீங்கள் அதை ஒரு ஆப்ஷனாக வந்து எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய ETF வந்து இருக்குது. நம்ம போக போக ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம்.